ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி காடை மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அடிகனத்த கடாயில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதில் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. அதோடு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய கிண்ணத்துக்கு சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் ஏதாவது நறுக்கி போட்டுக்கோங்க. நான் இங்கே பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோடு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் நறுக்கி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வெங்காயம் எல்லாம் நல்லா நிறம் மாதிரி சீக்கிரமே வதங்கிரும். இதோடு இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மல்லிப்பொடி நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரக பொடி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் வரைக்குமே போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வாசனையை தரும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் உப்பும் நீங்கள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வந்து நல்லா வேக விடுங்க. இப்போ மசாலா கொதித்து வரும்போது நீங்கள் காடையை ஒன்று ஒன்றா இறக்கிடுங்க. ஏன்னா காடையும் இந்த மசாலாவோட நல்லா பெரட்டி வேக விடணும். காடை வந்து குக்கரில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாத்திரத்துலேயே அழகாக வெந்துடும். நல்லா இளங்காடையாக இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வெந்துருங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா கொதிக்கும் போது மூடி வச்சு அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காடை வந்து நிச்சயம் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பு உரப்பு சரி பார்த்துக்கலாம். இதில் சீரக பொடி நிறையா சேர்த்துருக்கனால நல்லா மணமாக இருக்கும் இந்த காடை மசால். கடைசி ஃபைனலாக நீங்கள் இதோட கொஞ்சம் போல் கெட்டியான தேங்காய் பால் ஒரு நூறு எம்எல் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் பால் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்ம காடை மசால் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது. சிக்கனை விட இது வந்து அதீத தெம்பும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.